ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். ஆம் பிரியமானவர்களே, பேராசை பெரு நஷ்டம் என்று சொல்லுவார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. பணம் அவசியம்தான். ஆனால் அதன் மேல் ஆசை வைக்கும்போது அந்த ஆசையானது எல்லா விதமான தீமைக்கும் நம்மை சொந்தக்காரர்களாக மாற்றிவிடும். நாம் பணத்திற்கு சொந்தக்காரராய் மாறுவோமோ இல்லையோ, தீமைக்கு சொந்தக்காரராய் மாறிவிடுவோம். அதனால் இந்த காலை வேளையில் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ள பாருங்கள். போதும் என்கிற மனதை உடைய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். சிலர் இப்படி நினைப்பார்கள், பணம் நமக்கு நிறைய இருந்தால்தான் நமக்கு ஆசீர்வாதம், அதுதான் நமக்கு சந்தோஷம். சிலர் அந்தஸ்து வேண்டும் என்று அதன் மேல் ஆசையாக இருப்பார்கள். சிலர் அநேக பொருட்களை வாங்க வேண்டும் என்று அதன் மேல் ஆசையாக இருப்பார்கள். சிலர் ஆஸ்தியை சேர்த்து வைக்க வேண்டும் என்று அதன் மேல் ஆசையாக இருப்பார்கள். ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன், இவை யாவுமே நிரந்தரம் அல்ல. இவைகளை நாம் எப்பொழுதும் சொந்தமாக வைத்து கொள்ளவும் முடியாது. நிச்சயமாக இவைகள் கடந்து போய்விடும். ஆகையினாலே பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்பதை அறிந்தவர்களாக உள்ளவைகள் போதும் என்று நினையுங்கள். ஆண்டவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அதினதின் காலத்தில் அதினதின் தேவை அவர் சந்திப்பார். சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு வேண்டாம் என்று விலக்கி வைத்திருப்பார். ஆனால் நாம் அதன் மேல் ஆசையுடையவர்களாய் நாம் அதை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கும் போது அது வேதனையை கொண்டு வந்துவிடும். ஒரு மனிதன் ஒரு சிறிய படகை வைத்திருந்தான், சின்ன வலையை வைத்திருந்தான். அருகாமையில் உள்ள அந்த ஆற்றின் முன்பகுதியில் இருந்து அவன் மீன்களை பிடித்து அதை வியாபாரம் செய்து பிழைத்து வந்தான். அவனுக்கு மீன் பிடிக்கும்போது அநேக மீன்கள் கிடைக்கும், சிறு சிறு மீன்களாக இருக்கும், ஆனால் நிறைய கிடைக்கும். அதன் மூலமாய் அவன் நல்ல வியாபாரம் செய்து செழித்து வந்தான். ஒரு நாள் அவன் சிந்தித்தான், நாம் ஏன் இந்த சிறு மீன்களை பிடிக்க வேண்டும், கடல் சென்று பெரிய மீன்களை பிடிக்கலாமே என்று கடலுக்கு சென்றான். அவன் சென்ற நேரத்தில் அங்கே பெரிய மீன் அவனுக்கு கிடைத்தது. ஆனால் அதை தூக்கி இழுக்கும்போது அவனிடத்தில் இருந்த அந்த சிறிய வலை கிழிந்து போய் எல்லாம் வீணாய் போனது. பேராசை. உள்ளவைகள் போதும் என்று நினைத்திருந்தால் அவன் நிச்சயமாக ஆசீர்வாதமாகவே வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அந்த மனிதனை பாருங்கள், பெரிய மீனுக்கு ஆசைப்பட்டு உள்ள வலையையும் இழந்து போய் துக்கத்தோடு திரும்பி வந்தானாம். இதுதான் நம்மில் அநேகருக்கு ஏற்படுகிறது. கேயாசி என்பவன் எலிசா என்கிற தேவனுடைய மனுஷனுடைய வேலைக்காரனாக இருந்தான். எலிசா நாகமான் என்கிற மனுஷனுக்கு ஆண்டவராலே சுகத்தை பெற்று கொடுத்து விட்டு அவன் கொடுத்த காணிக்கையை வேண்டாம் என்று தடை செய்தான். ஆனால் இந்த கேயாசி, என் எஜமான் விட்டதை நான் எப்படி ஆகிலும் போய் வாங்கி கொண்டு வருவேன் என்று அந்த நாகமானுக்கு பின்பதாக சென்று அவனிடத்திலிருந்து சில பொருட்களை வாங்கி கொண்டு வந்தான். ஆனால் அந்த பொருட்கள் அவனுக்கு ஆசீர்வாதமாக இல்லை. நாகமானுடைய குஷ்டரோகம் இவனை பிடித்தது. அவன் குஷ்டரோகியாக மாறி கடந்து போனானா. பாருங்கள், பேராசை, பண ஆசை, பொருளாசை இவைகளெல்லாம் நன்மையை கொண்டு வராது, மாறாக தீமையை கொண்டு வந்துவிடும். உள்ளவைகள் போதும் என்று நினையுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது தான் மிகுந்த ஆசீர்வாதம். உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலை நல்ல வேலை, உங்களுக்கு கொடுத்திருக்கிற வியாபாரம் நல்ல வியாபாரம். அதிலே உண்மை உத்தமமாயிருங்கள். ஆண்டவர் கரத்தை நீட்டி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் உள்ளவைகள் போதும் என்று நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நிறைவானதை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் பண ஆசை உடையவர்களாய் நாங்கள் காணப்படாதபடிக்கு, பண ஆசை, பொருளாசை, ஆஸ்தியின் மேல் ஆசை, அந்தஸ்தின் மேல் ஆசை என்று உலகத்தின் பொருட்களை நாங்கள் இச்சியாமல் உம்மை அண்டிக் கொள்ள நீர் எங்களுக்கு தருவதுதான் மேலானது என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பண ஆசை இல்லாதவர்களாய் காணப்படுங்கள். ஆமேன்.